ஒரு கேள்விக்கு விடை தெரியல அப்போ அப்படின்னா, படித்தது ஏதோ கொஞ்சம் தகராறு இருக்குன்னா உடனே அங்கேயே ஸ்டக் ஆகக்கூடாது, அடுத்த கேள்விக்கு போயிருங்க. அப்படியே ஆன்சர் பண்ணிகிட்டே வரும்போது என்னன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து கொஞ்சம் நேரம் கழித்து அதற்கான சரியான ஆன்சர் வரும். சரி, சில கேள்விக்கு ஒரு அரைகுறையாக தெரிஞ்சால் கூட எழுதி வைங்க, ஏதோ ஒரு மார்க் கிடைக்கும். நான் முழுசாக எழுத முடியலன்னா அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க, ஒரு பார்ஷியல் ஆன்சராவது எழுதுங்க. அப்புறம் கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் தெளிவாக இருந்தாலே, எப்போவுமே இந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்து தெளிவாக இருந்தாலே அது ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுத்துருது. அது you are disciplined, you are organised அப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணுது. அதனால் என்னென்னா, ஹேண்ட் ரைட்டிங்கை ஓரளவுக்கு படிக்கிற மாதிரி அழகாக எழுதுங்க. எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் ஆன்சர் அப்படியே பளபளன்னு இருக்கும், போக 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 கிரிக்கிடுவாங்க. அப்படி இல்லாமல் கடைசி வரைக்கும் தெளிவாக எழுதுறதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணி ரிவிஷன் டெஸ்ட்லாம் எழுதுறீங்கன்னா டைம் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. அப்போ தான் டைம் மேனேஜ்மெண்ட்டில் பிரச்சனை இல்லாமல் எல்லா கேள்விக்குமான பதிலை எழுத முடியும். அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணிக்கிட்டு வாங்க. எப்போவுமே நீங்கள் வந்து சால்வ் பண்ணுங்கள். அது என்னென்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணால் ஒருவேளை ஆன்சர் குறைவாக தப்பாக இருந்தால் கூட மார்க்கு கிடைக்கிறது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, maths இதெல்லாம் அதுக்கான ஃபிசிக்ஸு இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்ஸாக எழுதுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்பர் போடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கேள்விக்கு பதில் எழுதிடுவாங்க, நம்பர் போட மாட்டாங்க. நம்பர் போடுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எழுதுகிற விடையில் தேவையான இடத்துல கிராஃபு, சார்ட்டு, டயக்ராம் இதெல்லாம் போடுங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா அதை பார்த்துட்டே மதிப்பெண்கள் அதிகமாக கொடுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் தெளிவாக பண்ணுறது எக்ஸாமில் பண்ணணும். சரி, எல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்க. இப்போ என்ன பண்ணணுன்னா, அந்த விடைகளை நிறைய பேர் ரிவ்யூ பண்ண மாட்டாங்க. ரிவ்யூ பண்ணணும். அது ஒரு தடவை ரிவ்யூ பண்ணால் தான் ஏதாவது கூட சேர்த்த முடியுமா, வேறு ஏதாவது இம்ப்ரூவ் பண்ண முடியுமா, அதையெல்லாம் பார்க்க முடியும். அதே மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணாத கேள்விகள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு விடை தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம தவிர்த்தோம்னா ஒரு தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற முடியும். அதனால் தயவு செய்து கடைசி நிமிடத்தில் படிக்காதீர்கள், கடைசி நிமிடத்தில் தேர்வு அறைக்கு செல்லாதீர்கள். தொடக்கத்திலிருந்தே படியுங்கள், தெளிவாக படியுங்கள், மனத்தை தளர்த்தி கொண்டு படியுங்கள், மகிழ்ச்சியாக படியுங்கள். அது வெற்றி வாய்ப்பை உங்கள் மடி மீது விடச் செய்யும்.